கோவை மாவட்ட மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி ஆன்மீக இயக்கம் சார்பாக கோவையில் நான்கு பகுதிகளில் அமைந்துள்ள ஆதிபராசக்தி சித்தர் சக்தி பீடத்தில் கும்பாபிஷேக விழா சிறப்பாக நடைபெற்றது. கோவை மாவட்டம் மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி ஆன்மீக இயக்கம் அருள்மிகு அம்மா பங்காரு சித்தர் அவர்களின் எண்பத்தைந்தாம் ஆண்டு பங்காரு சித்தர் அவர்களின் அருளாசியுடன், மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி ஆன்மீக இயக்க தலைவர் திருமதி லட்சுமி பங்காரு அடிகளார் அவர்களின் நல்லாசியுடன், மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி ஆன்மீக இயக்கத்தின் துணைத் தலைவர் மருவூர் சின்னவர் அம்மா என்று அழைக்கப்படும் சக்தி டாக்டர் கோ பா செந்தில்குமார் அவர்கள் தலைமையில் கோவை மாவட்டத்தில் உள்ள பிரஸ் காலனி சித்தர் சக்தி பீடம், காரமடை சித்தர் சக்தி பீடம், மேட்டுப்பாளையம் சித்தர் சக்தி பீடம், அன்னூர் சித்தர் சக்தி பீடம் என நான்கு சக்தி பீடத்தின் கும்பாபிடேக விழா மிக சிறப்பாக நடைபெற்றது. இவ்விழாவானது மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி சித்தர் பீட முறைப்படி நடைபெற்றது. இதில் பல்லாயிரக்கணக்கான செவ்வாழை தொண்டர்களும் பக்தர்களும் கோவை மற்றும் அண்டை மாவட்டங்களில் இருந்து கலந்து கொண்டு அன்னையின் அருளை பெற்றுச் சென்றனர். இதனைத் தொடர்ந்து அன்னூர் பகுதியில் அமைந்துள்ள யூஜி மஹாலில் மக்கள் நலப்பணி விழா நடைபெற்றது. இவ்விழாவில் ஆறரை லட்சம் ரூபாய் மதிப்புள்ள வாழ்வாதாரத்திற்கான பொருட்கள், டிஃபன் கடை செட், இஸ்திரி பெட்டிகள், தையல் இயந்திரங்கள், கல்வி உபகரணங்கள், மாணவர்களுக்கு தேவையான லேப்டாப், மிதிவண்டி, ஆடவர் இருவருக்கு இரண்டு சக்கர வாகனம், தொழில் தொடங்க நிதி உதவி போன்ற பல்வேறு மக்கள் நலத்திட்ட உதவிகள் மருவூர் சின்னவர் சக்தி டாக்டர் கோ பா செந்தில்குமார் அவர்களின் திருக்கரங்களால் மக்களுக்கு வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து மாபெரும் அன்னதானம் ஒவ்வொரு சக்தி பீடத்திலும் நடைபெற்றது. இந்த விழா ஏற்பாடுகளை கோவை மாவட்ட மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி ஆன்மீக இயக்கத்தினர் மாவட்ட பொருளாளர் எச் மணி தலைமையில் சிறப்பாக செய்திருந்தனர். இந்த விழாவில் கோவை மாவட்ட மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி ஆன்மீக இயக்கத்தின் மாவட்ட துணைத் தலைவர்கள் துரைசாமி, ஸ்ரீனிவாச பிரபு, சுகுணா, முத்துக்குமார், மாவட்ட செயலாளர்கள் ஜெயராமன், கிருஷ்ணன், மண்டல ஒருங்கிணைப்பாளர் மூர்த்தி, வேள்வி குழு பொறுப்பாளர் அருண், மாவட்ட அனைத்து இணைச் செயலாளர்கள், ஆதிபராசக்தி ஆன்மீக இளைஞரணி தொண்டர்கள், வேள்வி குழு தொண்டர்கள், பிரச்சார குழு தொண்டர்கள் மற்றும் பல்வேறு மாநிலங்களிலிருந்தும் மாவட்டங்களிலிருந்தும் செவ்வாடை தொண்டர்கள், பக்தர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு அன்னையின் அருளை பெற்றனர்.
திருவடி சரணம். ஓம் சக்தி. இன்றைய தினம் கோவை மாவட்ட மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி ஆன்மீக இயக்கத்தின் சார்பாக நான்கு ஆதிபராசக்தி சித்தர் சக்தி பீடங்களின் கும்பாபிஷேக பெருவிழா சீரோடும் சிறப்போடும் நடைபெற்றது. கோவை மாவட்டத்தில் அமைந்துள்ள பிரஸ் காலனி, காரமடை, மேட்டுப்பாளையம் மற்றும் அன்னூர் ஆகிய இடங்களில் அமைந்துள்ள ஆதிபராசக்தி சித்தர் சக்தி பீடங்களின் கும்பாபிஷேக பெருவிழாவானது மேல்மருவத்தூர் ஆன்மீக இயக்க துணைத் தலைவர் சக்தி டாக்டர் கோப செந்தில்குமார் அவர்களின் திருக்கரங்களால் நடைபெற்றது. விழாவினை தொடர்ந்து சமுதாய பணி நிகழ்ச்சியாக சுமார் ஆறரை லட்சம் மதிப்புள்ள உபகரண பொருட்கள், வாழ்வாதார பொருட்களாகிய தையல் இயந்திரம், இஸ்திரி பெட்டிகள் மற்றும் சைக்கிள், மிதிவண்டி ஆகியவை வழங்கப்பட்டது. இந்த இதில் திரளான பக்தர்கள் தமிழ்நாடு மட்டுமல்லாமல் அண்டை மாநிலங்களிலிருந்தும் கலந்து கொண்டு அன்னை ஆதிபராசக்தியை வழிபட்டு அன்னையின் அருளும் குருவருளும் பெற்றனர். ஓம் சக்தி.
ஓம் சக்தி. குருவடி சரணம், திருவடி சரணம். மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி ஆன்மீக இயக்கத்தின் சிறப்பு என்னவென்றால், அடித்தட்டு மக்களுக்கும் ஆன்மீகத்தை கொண்டு போய் சேர்ப்பது, மகளிருக்கு ஆன்மீகத்தை கற்றுக் கொடுத்து அவர்களை கருவறையில் செல்ல அனுமதித்து மந்திரங்களை பூஜை முறைகளையும் கற்றுக் கொடுத்து அவர்களை பூஜை செய்ய வைப்பது சிறப்பாகும். மற்ற சக்தி பீடங்களிலும் மன்றங்களிலும் ஆன்மீக குரு திரு பங்காரு அம்மா அவர்கள் அதை நடைமுறைப்படுத்தி காட்டியிருக்கின்றார்கள். அடித்தட்டு மக்களும் மகளிரும் இந்த ஆன்மீகத்தில் ஈடுபடுவதால் குடும்பமும் சமுதாயமும் நல்ல முறையில் திருந்தி வாழ, நல்ல சமுதாயம் ஏற்பட இது உதவுகிறது. இந்த ஆன்மீக இயக்கம் அந்த வகையில் செவ்வனப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அம்மா அதை நடைமுறைப்படுத்தி காட்டியிருக்கின்றார்கள்.
அடுத்த மங்கள பொருளை தன் திருக்கரங்களில் ஏந்தி அடுத்து பால், கோமாதா தரக்கூடிய பால், புனிதம் நிறைந்த பால் மீது கற்பூரம் வைத்து அதை கொண்டு இயற்கையை வழிபட்டு ஆதிபராசக்தி எங்கேயும் நிறைந்திருக்கிறார்கள் என்று உணர்த்துகிறார்கள். ஓம் சக்தி, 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 ஓம் சக்தி. இப்பொழுது தன் திருக்கரங்களால் அனைவருக்கும் புனித நீர் ஊற்றி ஓம் சக்தி இப்பொழுது தன் திரை அணிவித்து மரியாதை செய்கிறார்கள் சக்திகளே. தன் திருக்கரங்களால் இப்பொழுது ஓம் சக்தி கொடியை ஏற்றி உலகமெல்லாம் சக்தி நெறி ஓங்க வேண்டும், ஒவ்வொருவர் மனக்குறையும் நீங்க வேண்டும் என்ற விதமாக ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி.
போற்றிவோம். ஓம் வித்தை கற்றவா போற்றிவோம். ஓம் விதியை தவிர்ப்பவா போற்றிவோம். ஓம் மதியை கோப்பவா போற்றிவோம். ஓம் நிதியை அருள்பவா போற்றிவோம். ஓம் நிம்மதி சேர்ப்பவா.
அனைவரும் இங்கு அருவமாகவும் உருவமாகவும் வருவார்கள் சக்திகளே. அந்த புனிதம் நிறைந்த நேரத்தில் நாம் அனைவரும் ஓம் சக்தி, ஓம் சக்தி, சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம்.
பாமளிய பதினோரு.
போற்றிவோம். ஓம் ஆன்மீகம் தருபவ போற்றிவோம். ஓம் பக்தி மலர்பவ போற்றிவோம். ஓம் பவா போற்றிவோம். ஓம் பாலனாய் வாழ்பவா போற்றிவோம். ஓம் பறையருள் வாய்த்தவா போற்றிவோம். ஓம் பராசக்தி உடலவா போற்றிவோம். ஓம் பரபிரம்மமானவா. ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி. இப்போ
தனிப்பவா போற்றிவோம். ஓம் கருவை அறிந்தவா போற்றிவோம். ஓம் குருவாய் வந்தவா.
கூட்டக்கண்டாய் ஆழத்தை அமுதையாக்கும் ஆதிபராசக்தி பாலா தூலத்தால் தாயே கண்டே தொடுவினை மடிப்போ.
ஒன்று சேர்ந்து கும்பாபிஷேகம் நடத்துகிறார்கள். ஓம் சக்தி, ஓம் சக்தி. நெறி ஓங்க வேண்டும். ஒவ்வொருவர் மனக்குறையும் நீங்க வேண்டும். ஓம் சக்தி வேண்டும் என்று நமக்காக இங்கே இருந்து.